அப்படின்னா அபிராமி அந்தாதி அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் அழகாக பொறுமையாக உட்காந்துட்டு சொல்லுவாள். அதில் 100 ஸ்லோகங்கள் இருக்குது. அதை வந்துட்டு பொறுமையாக சொல்ல முடியாதவாளுக்காக இது ஒரே ஒரு வரி கடைசியில் வரும். அது ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்போல் நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குஸ்மம் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. ஸோ இந்த மாதிரி வரும். அது ஒரு 4 லைன் மட்டும்தான். அதை நம்ம சொன்னாக்க அந்த 100 ஸ்லோகங்கள் சொன்ன பலன் நமக்கு கிடைக்கும். இந்த 100 ஸ்லோகமும் உட்காந்து காலங்கார்த்தாலேயோ இல்லை சாயங்காலமோ சொல்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். பட் நம்ம ஆற்றுல எல்லாம் நானும் எங்கள் அம்மா எல்லாம் அப்படியே காரியம் பண்ணிக்கிட்டே கட கட கடன்னு அப்படியே சம்டைம்ஸ் அப்படியே சொல்லிகிட்டே தான் இருப்போம். பட் அதுவும் இடையில ஃபோன்லாம் வந்துடும், ஏதாவது இதுவாக இருக்குன்னா திருப்பி டைவர்ட் ஆகும், அதுவும் கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அதனால முடிஞ்செல்லாம் தாராளமாக சொல்லுங்க. அப்படி இல்லையே டைவர்ட் ஆகாமல் வேலையை மட்டும் பார்த்துட்டு இருக்கிறவா காலங்காத்தால அப்படியே காரியத்தையும் பார்த்துக்கிட்டு நம்ம இதையும் பண்ணிக்கலாம். பட் ஸ்டில் என்னால் அதெல்லாம் முடியாத ஆளுக்காக என்னால் சொல்ல முடியலையே 100 ஸ்லோகங்களும் உட்காந்துட்டு நிறைய பேர் வருத்தப்படுவா இல்லையா? ஸோ அவளுக்காக இந்த ஒரு 4 லைனை மட்டும் நீங்கள் சொன்னேன்னாக்க கண்டிப்பான முறையில் அந்த அபிராமி அந்தாதியினுடைய 100 ஸ்லோகங்கள் சொன்ன பலன் நமக்கு கிடைக்கும். அதாவது அபிராமி அந்தாதியுள்ள பதிகங்கள் எல்லாமே ஏதோ மந்திர சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லி பெரியவா எல்லாருமே சொல்லிருக்கா. அந்தந்த அந்த ஸ்லோகத்துக்கே தனியாக ஒரு சக்தி ஒன்று இருக்குது.
ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்போல் நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குஸ்மம் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. இதை சொல்லுங்கோ, அபிராமி அந்தாதி 100 ஸ்லோகமும் சொன்ன பலன் கிடைக்கும்.